அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கணும், பெருசாக வெற்றி அடையணும் அப்படின்னா அதுக்கான சில வழிமுறைகள் இருக்குங்க, சில ஃபார்முலாஸ். இதெல்லாம் கீப்பப் பண்ணும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ இன்றைக்கி நம்ம அந்த மாதிரியான ஒரு ஃபார்முலா அதைத்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் வெற்றி பெற்றவங்க எல்லாருமே இந்த ஃபார்முலாவை கீப்பப் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னங்க? அது ஜஸ்ட்டு சிம்பிளுங்க, பழையன கழிதல். இப்போது நம்ம வீட்டிலையே ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கங்களேன். வீட்லேயே நிறைய பொருள்களை நம்ம சேர்த்து வச்சுருப்போம். அதில் தேவையான பொருள்களும் இருக்கும், தேவையில்லாத பொருள்களும் இருக்கும். தேவையான பொருள்கள் கண்டிப்பாக நமக்கு அவசியம்தான், அதை சேர்த்து தான் வைக்கணும். தேவையில்லாத பொருள்கள் அப்படின்னு நிறையா இருக்கும், குப்பை மாதிரி இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு, வருஷத்துக்கு ஒரு நாளைக்கு ஏதாவது தேவைப்படும். இல்லை சரி, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். பொதுவாக அந்த பொருளுக்கு பயன் இல்லாமல் இருக்கும், ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நம்மளே ஒரு நமக்கு சமாதானம் கூறிக்கொண்டு அந்த பொருளை பத்திரமா எடுத்து வச்சுருப்போம். இப்போ இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கும்போது வீட்டில் ஏகப்பட்ட குப்பைகள் சேர்ந்துடும். பழைய பொருட்கள், தேவையில்லாத பொருட்கள், என்றாவது ஒரு நாள் பயன்படக்கூடிய பொருட்கள் அது மட்டும்தான் நிறைய இருக்கும். இந்த மாதிரியான சூழல் இருந்ததுன்னா புதிய பொருட்கள் உள்ளே வர்றதுக்கு அது தடையாக இருக்கும். நம்ம மனசே வந்து ஏதாவது ஒரு புதிய பொருள் வாங்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன். வீடு ஃபுல்லாக எல்லா பொருட்களாக நிறைஞ்சிருக்குது, இந்த பொருளை வாங்கினா எங்கே போடுறது? ஒரு சோஃபா வாங்குகிறோம் அப்படின்னா ஹால் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குது ஏற்கனவே, இந்த சோஃபாவை வாங்கி எங்கே போடுறது? இந்த ஒரு குழப்பம், இந்த ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வந்துடும். அப்போது இந்த பழையன எல்லாத்தையும் நீங்கள் கழித்து வெளியேற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு புதியன பொருள்கள், புதிய பொருள்கள் உள்ளே வருவதற்குண்டான ஒரு சூழலை, ஒரு மனநிலையை, ஒரு தேவையை அது வந்து உருவாக்கி கொடுக்கும்.
என்னடா வெற்றிக்கும் வீட்டில் இருக்கிற தேவையற்ற பொருளுக்கும் என்னடா சம்மந்தம், இவர் என்ன என்ன சொல்ல வராரு உங்களுக்கு புரியாமல் இருக்கா? ரைட்டுங்க, உங்களுக்கு எளிதாக புரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு விஷயத்த சொன்னேங்க. இப்போ இதே மாதிரி தாங்க நம்முடைய மனமும் குப்பைகளால் நிரப்பப்பட்டிருக்குது. சின்ன வயசுல இருந்து பல்வேறு விதமான நிகழ்வுகள், பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்தித்த சூழல்கள், பல்வேறு விதமான பிரச்சனைகள், குழப்பங்கள், பல்வேறு விதமான சண்டைகள், சச்சரவுகள், இது எல்லாமே நம்ம மனசில் நம்ம மூளையில் குப்பைகளாக சேர்ந்துருக்குங்க. இந்த குப்பைகளை எல்லாம் வந்து நம்ம வெளியேற்றாமல் இருக்கும் வரை புதிய செய்திகள், நல்ல செய்திகள், நல்ல எண்ணங்கள், புதிய புதிய கருத்துக்கள், புதிய புதிய வாய்ப்புகள் எதுவுமே உள்ள வருவதற்கான வழி அடைபட்டு போகிறது, தடைபட்டு போகிறது. அப்போ நம்ம வாழ்க்கையில் உயரணும், வெற்றி பெறணும் அப்படின்னா நமக்கு தேவையான நல்ல விஷயங்கள், வாய்ப்புகள் தேடி வரும்போது அதற்கான இடத்தை நம்ம மனசுலையும் மூளையிலையும் நம்ம உருவாக்கி வச்சிருக்கணும். அதாவது எளிதாக சொல்லப்போனால் மனசையும் மூளையையும் காலி பண்ணி வச்சிருக்கணும், சுத்தமாக வச்சிருக்கணும். குப்பைகள் குப்பைகளும் கூலமாக மனசோ மூளையோ இருந்தால் தேவையற்ற விஷயங்களை மனசுலையோ மூளையிலையோ போட்டு குழம்பிக்கிட்டு மன உளைச்சல்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதரால் நிச்சயமாக வெற்றியை எட்டவே முடியாதுங்க. வெற்றியை நினைத்து கூட பார்க்க முடியாது. அப்போது இந்த மனசுலையும் மூளையிலையும் இருக்கக்கூடிய தேவையற்ற பழைய பதிவுகளை எல்லாம், தேவையற்ற பதிவுகளை எல்லாம் நம்ம வந்து வெளியேற்றணும். இதையெல்லாம் வெளியேற்றும் போது தான் புதிய புதிய கருத்துக்களும் வாய்ப்புகளும் புதிய வெற்றிக்கான வழிமுறைகளும் நம்முடைய உள்ளத்திலே, மனதிலே, மூளையிலே உருவாகும். இதையெல்லாம் வெளியேற்றுறதுக்கு தான் அந்த காலத்தில் சித்தர்கள் எல்லாமே என்ன பண்ணி வச்சுருக்காங்க, மெடிடேஷனுங்கிற ஒரு அற்புதமான ஒரு கலை, அற்புதமான ஒரு வாழ்க்கை வழிமுறை, மனதையும் மூளையையும் வழிமுறைப்படுத்தக்கூடிய, இரண்டையும் செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு அழகான ஒரு வாழும் நெறியை, வாழ்க்கை முறையை அவங்க கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை மெடிடேஷன் மூலமாக போய் தான் பண்ணணுமா? நம்ம குப்பைகளை எல்லாம் வெளியேற்றுறதுக்கு இதுதான் ஒரே வழியா?
அவ்வளோ தூரம் நம்ம சிரமம் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வந்து தேவையற்ற விஷயங்களை எல்லாம் நம்ம மனதில் போட்டோ மூளையில் பதிய வச்சுக்கிட்டோ நம்ம மன உளைச்சல்லையும் மனக்குழப்பத்திலையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் நம்ம உறுதியாக கடைப்பிடிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த தேவையில்லாத விஷயங்கள், குப்பையான விஷயங்கள், மனிதனுடைய மனதை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கக்கூடிய விஷயங்கள், இவை எல்லாத்தையுமே அவங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் எளிதாக வெளியேற்ற முடியும். இவைகளை வெளியேற்றிவிட்டால் புதிய செய்திகள், புதிய கருத்துக்கள், வாய்ப்புகள், வெற்றிக்கான வழிமுறைகள் எல்லாமே உள்ளே வர ஆரம்பிக்குங்க. இப்போது ஒரு கிணற்றுக்குள்ள இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம வந்து வெளியேற்றும் போது புதிய தண்ணி வருதா இல்லைங்களா? இதே ப்ராசஸ் தாங்க. நம்ம மூளையிலையும் மனதிலையும் நம்ம தேவையற்ற விஷயங்களை எல்லாம் வெளியேற்றும் போது புதிய புதிய நன்மை தரக்கூடிய விஷயங்கள் நம்ம மனதுக்குள்ளேயும் மூளையிலையும் உள்ளே வருவதற்கான ஒரு இடத்தை நம்ம உருவாக்க முடியும், ஒரு இடத்தை அளிக்க முடியும். அப்போது அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம நமக்குள்ளே பண்ணும்போது வெற்றிக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக நமக்கு தென்படுகிறது. இப்போது வெற்றிங்கிறது மனம் சார்ந்து மூளை சார்ந்த ஒரு விஷயமாக தான் இருக்குது. யாரெல்லாம் மனதையும் மூளையையும் அடக்கி ஒருநிலைப்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றியாளர்களாக மாறியிருக்கிறார்கள். யாரெல்லாம் யாருடைய மனமெல்லாம் வந்து கட்டுக்குள் அடங்காமல் ஒரு கட்டிலம் காளை போல இங்கும் அங்குமாக சுற்றி திரிகிறதோ, இங்கும் அங்குமாக பறந்து விரிந்து ஒரு முறையற்ற வழிகளில் பயணம் செய்கிறதோ அவர்களால் நிச்சயமாக வெற்றி கனியை எட்டவே முடியாது. வெற்றி என்பது அவர்களுக்கெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒன்றாக மாறிவிடும். ஆகவே மனதையும் மூளையையும் எவ்வாறு வெற்றிடமாக்குவது, இதை பற்றி அடுத்த எபிசோடில் மிக சிறப்பாக விரிவாக நம்ம பார்ப்போம். இந்த எபிசோடில் நீங்கள் பார்த்த விஷயங்களை வாழ்க்கையில் நீங்கள் அடாப்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையை சிறப்பாக வெற்றிகரமாக வாழத் தொடங்குங்க. அடுத்த எபிசோடில் சந்திப்போம். நன்றி.